ட்ரவென்ச்சர் எலன்சா சம்மர் லைஃப் சரியான வைப் அட் மதுரவாயில்.
Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா ஒன்லி மில்கி மிஸ்ட்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இது Digital Thinnai. சிஎம் ஸ்டாலின் இன்று எக்ஸ் பக்கத்துல ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. அதுல கடந்த இரண்டு நாட்கள்ல மாநிலம் முழுவதும் எழுபத்தி இரண்டு கழக மாவட்டங்கள்லையும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என்று உறுதிமொழி ஏற்க கொள்கை படையாய் திரண்ட மக்களுக்கு என் மனம் நிறைந்த நன்றி என்று பதிவிட்டிருக்கிறார். அத்துடன் பிரம்மாண்ட கூட்டங்கள் நடந்த படங்களையும் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. இதுல என்ன விசேஷங்க, அவர் சிஎம் ஸ்டாலின் மட்டும் இல்ல திமுக தலைவராச்சே அப்படின்னு தானே சொல்றீங்க. கரூர்ல முப்பெரும் விழா செப்டம்பர் பதினேழாம் தேதி நடந்துச்சு. அதற்கு அடுத்த நாளே இடைவெளி விடாமல் தமிழ்நாடு முழுவதும் பொதுக்கூட்டங்கள் நடத்தப்படும் அப்படிங்கிற அறிவிப்பை வெளியிட்டு அத்தனை கூட்டத்தையும் பிரம்மாண்டமாக நடத்தி முடிச்சு காட்டியிருக்கிறார் நம்ம தலைவர் என்று மெய் சிலிர்க்கின்றனர் திமுகவினர். இது பற்றி நாம திமுகவுடைய மூத்த அமைச்சர்களிடம் பேசிய போது சிஎம் பொறுத்த வரைக்கும் அரசியல்ல ஒரு சின்ன கேப்பு கூட எந்த ஒரு எதிர்கட்சிக்கும் கொடுத்து விடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவே கவனமாக இருக்கிறவர். வெளிநாட்டுக்கு போறதுக்கு முன்னாடி கூட அவருக்கு டைட் ஷெட்யூல் இருந்ததுங்க ஸ்டாலினுக்கு. ஆனாலும் பீகாருக்கு போய் ராகுல் காந்தி பேரணியில கலந்துகிட்டார் இல்லையா, அப்பதான் ஒரு விஷயம் வெளியில லீக் ஆச்சு. அதாவது விஜயுடன் காங்கிரஸ் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துகிறதா அப்படிங்கிற ஒரு வதந்தி கூட வந்தது. அதற்கு தீனி போடாம ராகுல் காந்தி பேரணியில கைகோர்த்து நாங்கள் இரண்டு பேரும் உறுதியாக இருக்கிறோம்னு காட்டிட்டாரு உலகத்துக்கு. அந்த மாதிரி ஒரு நூல் கூட எதிர்கட்சிகள் யாரா இருந்தாலும் சரி அவங்களுக்கு இடம் தரக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கிறாரு. நிர்வாக ரீதியா சில விஷயங்களை சொல்றது வேற, விமர்சிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வேற. ஆனா தேர்தல் நெருங்க நெருங்க தலைவரோட சாட்டை பாருங்க இன்னும் வேகமா சுழல போகுது. ஜெயிக்கிற வரைக்கும் விடமாட்டாருங்க எங்க தலைவர் அப்படின்னு வியந்தபடி பேசுகிறார்கள் திமுகவினர். கூடவே தொடர்ச்சியா கூட்டம் இருந்துகிட்டே இருக்குங்க, கொஞ்சம் கூட உட்கார முடியல, தலைவர் வெளுத்து வாங்குறார் என்று வியர்ந்தபடியும் ஷேர் பண்றாங்க இந்த விஷயத்தை. திமுக கடந்த இரண்டு நாட்களாக நடத்திய கூட்டங்கள்ல பேசிய பெரும்பாலான திமுக அமைச்சர்கள் விஜயுடைய பெயரை குறிப்பிடாமல் கடுமையாக விமர்சிச்சாங்க. விஜயுடைய சனிக்கிழமை பிரச்சார கூட்டங்களை தங்களது பொதுக்கூட்டங்களுடன் ஒப்பிட்டு பேசினாங்க. அதன் தொடர்ச்சியாகவே சி எம் ஸ்டாலினும் இந்த படங்களை பகிர்ந்துள்ளார் என்கிறது தகவல். திமுக சீனியர்கள் சிலரிடம் நம்ம பேசிய போது கலைஞர் காலத்திலையும் சரி, தற்போது ஸ்டாலின் காலத்திலும் சரி, திமுக எந்த ஒரு புதிய அரசியல் நிகழ்வையுமே லேசா எடுத்துக்காதுங்க. மேலோட்டமா பாக்குற மாதிரி தெரியும், அவங்க கண்டுக்காத மாதிரி தெரியும், ஆனா ரொம்ப கவனமா உஷாரா வாட்ச் பண்ணுவாங்க. விஜய் வெளியே வரமாட்டாரு, வெளியே வந்து பேசினால் அவருக்கான செல்வாக்கு சரிந்து கொண்டு போகும், அவர் எக்ஸ்போஸ் ஆயிடுவாரு அப்படின்னு பலரும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
ஆனா விக்கிரவாண்டி சாலை, மதுரை மாநாடு, திருச்சி பிரச்சாரம், நாகை திருவாரூர் பிரச்சாரம்னு ஒவ்வொரு கட்டத்திலையும் விஜய்க்கான கூட்டம் அதிகமாயிட்டே தான் போகுது, செல்வாக்கும் கூடுதுன்னு ஒரு ரிப்போர்ட் அண்மையில வந்தது. அதுல தற்போதைக்கு பனிரெண்டு விழுக்காடு முதல் பதினைந்து விழுக்காடு வரை வாக்கு பெறக்கூடிய செல்வாக்கு விஜய்க்கு இருக்கு அப்படிங்கிற தகவலும் சொல்லப்பட்டிருந்தது. இந்த ரிப்போர்ட்டை சிஎம் அசால்ட்டா எடுத்துக்கலன்னு சொல்ற மாதிரி தான் இப்போ பொதுக்கூட்டம், அமைச்சர்களுடைய அதிரடி கவுண்டர் அட்டாக் எல்லாமே இருக்கு. இதுதாங்க சிஎம் உடைய வியூகம் என்கின்றனர். சரி, விஜயோட இரண்டு கட்ட சுற்றுப்பயணம் முடிஞ்சிருச்சு.
அடுத்ததாக விஜய் கரூர் மற்றும் நாமக்கல்ல சுற்றுப்பயணம் செய்ய இருக்கிறார்.
கரூர்ல பல கோடி ரூபாய் செலவு செஞ்சு நடத்தப்பட்டது திமுகவுடைய முப்பெரும் விழா. அந்த முப்பெரும் விழாவுக்கு பல லட்சம் பேர் திரண்டிருந்தாங்க. அதனால கரூர்ல விஜய் பிரச்சாரம் செய்தால் வரப்போகும் கூட்டம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத திமுக உன்னிப்பாக கவனிக்குது. அதுக்கப்புறம் தான் அதிரி புதிரியா திமுக களத்துல இறங்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. திமுகன்னு இல்லைங்க, தமிழக அரசுடைய ஃபேக்ட் செக் டீமும் கூட இப்ப களத்துல இறங்கி விஜய்க்கு பதில் தர்றதுன்னா பாத்துக்கங்களேன். நாகையில விஜய் பேசும்போது ரயில் பெட்டி தொழிற்சாலை, அலையாத்தி காடுகள் பற்றியெல்லாம் பேசியிருந்தார். இது ரெண்டுமே தவறு அப்படின்னு தமிழக அரசுடைய ஃபேக்ட் செக் டீமு சூடா பதில் கொடுத்திருக்கு. எந்த ஒரு சூழ்நிலையும் அரசியல் எதிரிகளுக்கு சாதகமாகவே கூடாது அப்படிங்கிறதுனால தான் இந்த பதிலடி எல்லாமே சுட சுட தரப்படுது. சரி, இதுக்கெல்லாம் விஜய் தரப்புலேருந்து என்ன ரியாக்ஷன்? ஃபேக்ட் செக் டீம் மாதிரி அமைச்சர்களும் அடுத்தடுத்து விஜய்க்கு பதில் சொல்லிக்கிட்டே வர்றதுனால நான் பேசுனதுல என்ன தப்பு இருக்கு என தன்னோட கண்டென்ட் டீம் கிட்ட விஜய் கேட்டிருக்கிறார். ஏதாவது தப்பா இருக்கா, சரியா பண்ணிருக்கீங்களா, அந்த தப்பு இருந்ததுன்னா அதெல்லாம் கரெக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால இனி விஜய் பேசுற பேச்சுக்கள், முன்வைக்கிற புள்ளி விவரங்களை ஒரு முறைக்கு ரெண்டு முறை சரியா செக் பண்ணணும்னு அந்த டீம் விழிப்பா இருக்கான். அதாவது விஜய் பேச்சு ரீச் ஆகணுமே தவிர அது சர்ச்சையாகி நமக்கே ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி விடக்கூடாது அப்படிங்கிறதுல உஷாரா இருக்காங்களாம். என்னதான் இப்படி விஜய் சீரியஸா பேசிக்கிட்டே இருந்தாலும், கூட்டம் வந்துகிட்டே இருந்தாலும் இந்த ஒட்டுமொத்த கூட்டமும் ஓட்டா மாறுமா? நிச்சயம் மாறாதுங்க. அதனால விஜய் தரப்ப ரொம்ப சீரியஸாவே எடுத்துக்க வேண்டியது இல்லையே அப்படிங்கிற திமுக மூத்த அமைச்சர்கள் சிலருடைய குரலும் அறிவாலயத்தில் ஒரு பக்கம் கேட்கத்தான் செய்கிறது. இது ஒரு புறம் இருக்க, நயினார் நாகேந்திரன் ரொம்பவே அப்செட்டாமே அப்படின்னு கேட்டா, ஆமாங்க, சமீப நாட்களாகவே அவரை எங்கெங்க நிம்மதியா இருக்க விடுறாங்க, எப்ப பார்த்தாலும் அப்செட்ல தாங்க வைக்கிறாங்க அப்படின்னு அவருடைய ஆதரவாளர்கள் குரல் கேட்குது. சரி, விஷயத்துக்கு வருவோம். தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அக்டோபர் பதினாறாம் தேதி முதல் தமிழகம் முழுவதும் பிரச்சாரத்தை தொடங்குகிறார். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில்ல இருந்து பிரச்சாரம் ஆரம்பிக்குது. ஒரு நாளைக்கு மூன்று தொகுதிகள்னு கணக்கு போட்டு பிரச்சாரம் செய்ய போறதாக ஷெட்யூல் போட்டிருக்கிறாங்க.
சரி, அது விஷயமா தான் நேற்று எடப்பாடியை சந்திச்சாரா என்று கேட்டால் ஆம். சேலத்தில் நேற்று, அதாவது செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி எடப்பாடி பழனிசாமியை தமிழக பாஜக மேலிட பொறுப்பாளர் அரவிந்த் மேனனுடன் சேர்ந்து போய் சந்தித்தார் நயினார் நாகேந்திரன். எடப்பாடி பழனிசாமியிடம் பிரச்சார பயணத்துல கலந்துக்கிட்டு மதுரை பொதுக்கூட்டத்துல நீங்க பேசணும்னு கேட்டுக்கிட்டார் நயினார். ஆனா எடப்பாடியோ பிடி கொடுக்காம பேசியிருக்கிறாரு. நம்ம ப்ரோக்ராம் எல்லாம் ஏற்கனவே ஃபிக்ஸ் ஆகி போயிட்டு இருக்கு சார், எப்படி வாய்ப்பு இருக்குன்னு தெரியலையே, பாக்குறேன் என்று பட்டும் படாமல் சொல்லியிருக்கிறார். எடப்பாடியுடைய இந்த பதிலை சற்றும் எதிர்பார்க்காத நயினார் நாகேந்திரன் மீண்டும் அழுத்தி சொல்லியிருக்கிறார். கட்டாயம் நீங்க வரணும்னே என்று சொல்ல அப்போதும் பிடி கொடுக்காமல் நிச்சயம் முயற்சிக்கிறேன் என்று மட்டும் சொல்லி அனுப்பிவிட்டாராம். எடப்பாடியோட இந்த பதில்னால கொஞ்சம் அப்செட்ல தான் இருக்கிறாராம் நயினார். சரி, எடப்பாடியை சந்திச்ச கையோட டெல்லி போயிருக்கிறாரே நயினார் அப்படின்னு கேட்டா, சரி டெல்லி பயணம் என்ன உங்களுக்கு புதுசா அப்படின்னு தானே கேக்குறீங்க. எடப்பாடியே சென்னைக்கும் டெல்லிக்கும் தான் பிளைட்டு போயிட்டு இருக்கு. அதனால செங்கோட்டையன் எடப்பாடியை தொடர்ந்து நயினாரும் டெல்லிக்கு போயிருக்கிறதுனால ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்கு. டெல்லியில என்ன ப்ரோக்ராம் போட்டிருக்காங்க? டெல்லியில ஜே பி நட்டாவை சந்திச்சு பேசுறாரு நயினார். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல தொடங்குற பிரச்சார பயணமும் பற்றி விலாவரியா பேச இருக்கிறாராம். அதோட ஓபிஎஸ்ஸ கண்டிப்பா கூட்டணியில மறுபடியும் கொண்டு வருவேன் அப்படிங்கிறதையும் சொல்ல நினைக்கிறாராம். கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக ஓபிஎஸ் இடம் பேசி இருந்தார் நயினார். அப்போ ஓபிஎஸ் சொன்ன விஷயங்களை எல்லாம் ஜே பி நட்டாவிடம் பாஸ் பண்ணிட்டு கிரீன் சிக்னல் வாங்கிடணும் அப்படின்னு ரொம்ப மெனக்கிடுறாராம் நயினார் நாகேந்திரன். சரி, நயினார் ஒரு ரூட் எடுக்க அண்ணாமலை வேற ரூட்ல போறாரே. சென்னையில நேற்று இரவு, அதாவது செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி திடீரென அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் வீட்டுக்கு போயிருக்கிறாரு அண்ணாமலை. இங்கதான் நம்ம யோசிக்கணும். ஒரு பக்கம் நயினார் இபிஎஸ் சந்திக்க போறாரு. அப்போ இபிஎஸ் முதல்வர் வேட்பாளரா அறிவிச்சா நான் கூட்டணியில இருக்க மாட்டேன்னு சொன்ன டிடிவியை சந்திக்க அண்ணாமலை போறாரு. கூட்டி கழிச்சு பார்த்தா கணக்கு சரியா வரும். நான் நேத்து போயிருக்கிறாரு அண்ணாமலை டிடிவியை சந்திக்க. சுட சுட தகவல் வந்திருக்கணுமே, ஒரு நாள் கழிச்சு வெளியில வருதே, என்ன காரணம், எப்படி இந்த சீக்ரெட்டு? டிடிவி தினகரனை சந்திக்க தனியாவே போயிருக்கிறாரு அண்ணாமலை. டிடிவி வீட்டில இருந்து நூறு மீட்டர் தொலைவிலேயே காரை நிறுத்தி விட்டுத்தான் போனாராம். அப்ப அது ரகசியமான சந்திப்பா? அப்படித்தான் நினைச்சாரு போல. ஆனா இப்ப லீக் ஆயிடுச்சு. செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி நம்ம டிஜிட்டல் திண்ணையில கூறியிருந்தோம், டிடிவியை எப்படியாவது பாஜக கூட்டணிக்குள்ள மறுபடியும் சேர்க்கணும், அதனால டெல்லி மேலிடம் நம்மளை தட்டி கொடுக்கணும் அப்படின்னு அண்ணாமலை முயற்சிக்கிறார்னு சொல்லியிருந்தோம். அதே போலவே டிடிவி தினகரனை நேரில் சந்தித்து பேசியிருக்கிறார் அண்ணாமலை. என்ன பேசுனாங்களாம்? டிடிவியை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணிக்கு நான் திரும்ப வரணும்னா சிஎம் வேட்பாளர் யாருன்னு சொல்லணுங்க. நீங்க நிச்சயமா எடப்பாடியை ஏத்துக்கவே முடியாதுன்னு உறுதியா இருக்கிறாரு. அண்ணாமலை கிட்ட பேசும்போதும் இதையே வலியுறுத்தி சொல்லி இருக்கிறார் டிடிவி. அண்ணாமலையோ அமித்ஷாஜியை சந்திக்கும் போது உங்களுக்கு எல்லாம் சரியாயிடும்னா, இப்போதைக்கு சிஎம் வேட்பாளர் பத்தி பேச வேணாமே, உங்க முடிவை கொஞ்சம் மறுபரிசீலனை பண்ணுங்கண்ணா எனக்காக அப்படின்னு சொல்லியிருக்கிறாராம். டிடிவி தினகரன் வீட்டுல நைட்டு டின்னர் சாப்பிடும் போது சில விஷயங்களை அடிக்கோடிட்டு நீங்க கேட்டுக்கங்க, சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கிறார் அண்ணாமலை. சுமார் ஒன்றரை மணி நேரம் நடந்த இந்த சந்திப்பு விருந்துக்கு பின்பு நிச்சயம் நல்லதே நடக்கும் அண்ணா அப்படின்னு மகிழ்ச்சியாக கூறியபடியே விடை பெற்றாராம் அண்ணாமலை. டிடிவியை மறுபடியும் பாஜக கூட்டணியில கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா டெல்லி மறுபடியும் நம்மளை அரவணைச்சுக்கும், நம்ம தான் கிங்குன்னு முடிவு பண்ணிப்பாங்க அப்படின்னு வேலை செய்கிறாராம் அண்ணாமலை. ஆனா இதற்கான ரிசல்ட் தெரியதானே போகுது அப்படின்னு கமலாலய வட்டாரங்கள் நமட்டு சிரிப்பு சிரிக்கிறதாம்.
ட்ரவென்ச்சர் எலன்சா சம்மர் லைஃப் சரியான vibe at Maduravoyal.
Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.